திருப்பத்தூர் அருகே தொடர் கனமழை காரணமாக சுற்றுலாஸ்தலமான ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சியில் நீர் ஆர்ப்பரித்து ஓடுவதால் நீர்வீழ்ச்சியில் பொதுமக்கள் குளிக்க தடை விதித்த வனத்துறையினர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த ஏலகிரி மலை அடிவாரத்தில் ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சி உள்ளது. மேலும் இங்கு பிரசித்தி பெற்ற வெற்றிவேல் முருகன் ஆலயம் உள்ளது. சுற்றுலாஸ்தலமான இந்த ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சிக்கு வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளி மாவட்டங்களிலிருந்தும் மற்றும் உள்ளூர்வாசிகள் என தினந்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்கின்றனர். இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நீர்வீழ்ச்சியில் குளித்துவிட்டு முருகன் ஆலயத்தில் சாமி தரிசனம் செய்து கொண்டு செல்கின்றனர். மேலும் நீர்வீழ்ச்சிக்கு அருகாமையில் சுற்றுலா பயணிகளுக்கான உணவகம் அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சிறுவர்களின் பொழுதுபோக்கிற்காக தமிழக அரசின் சிறுவர் பூங்காவும் உள்ளது. இதனால் இங்கு நாளுக்கு நாள் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படுகின்றது. இந்நிலையில் கடந்த 3 தினங்களாக பெய்த தொடர் கனமழையின் காரணமாக ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சியில் நீர் ஆர்ப்பரித்து ஓடுகின்றது. இதனால் இங்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் நீர்வீழ்ச்சியில் குளிப்பதற்கு வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். இதன் காரணமாக நீர்வீழ்ச்சியில் குளிக்க ஆர்வமாக வந்த சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் நீர்வீழ்ச்சியில் குளிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.